என் தங்கமே, ஆவணி மாதத்தினுடைய இந்த அமாவாசையின் திங்கள் கிழமையில் இந்த கருப்பன் உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இன்று முடிவினை கொடுத்து இந்த கருப்பன் யார் என்று நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில காரியவாதிகளையும் சில துரோகிகளையும் உனக்கு இன்று இந்த கருப்பன் அடையாளம் காட்டித்தரப் போகின்றேன். தேடி வந்த கருப்பனை ஒரு நாளும் என் பிள்ளை நீ உதாசீனம் செய்து விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மனம் மகிழக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்டப் போகிறேன் என்றவுடன் நிச்சயமாக உன் மனதிற்குள் ஒரு தெளிவு வந்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எப்பேற்பட்ட சிக்கல்களில் எல்லாம் இருந்திருந்தாய், எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்தாய், எந்த எந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்தாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த நேரத்தில் எல்லாம் அப்பன் உனக்கு உறுதுணையாக இருந்தான் என்று நீ யோசித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு புரிய வரும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னவென்று தெரிய வரும், கஷ்டங்களும் தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, கருப்பன் அவ்வளவு சர்வ சாதாரணமாகவெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு சோதனைகளையும் கொடுக்க விடுவது இல்லை. அப்பன் எந்த அளவிற்கோ அதை தடுத்து நிறுத்தத்தான் செய்கின்றேன். ஆனால் நீ சிலரோடு பேசுகின்ற உன்னுடைய வார்த்தைகளினாலும் மற்றவர்களிடத்தில் நீ நடந்து கொள்கின்ற விதத்தினாலும் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று நீ அறியாமல் நீயாகவே உன் தலைவிதியை மாற்றி விடுகின்றாய். நீ செய்கின்ற இந்த தவறுகள், உனக்கு துரோகத்தை செய்தவர்களை மன்னிப்பது, எதிரியாக இருப்பவர்களை மீண்டும் உன் குடும்பத்தில் சேர்த்து கொள்வது என்று இது போன்ற செயல்களை மறுபடியும் மறுபடியும் நீ செய்து கொண்டிருப்பதனால்தான் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் கூட நடக்காமல் போய்விடுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்னவாக மாறும், கடைசியில் அது எந்த ஒரு விஷயத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு சொல்லப்போகின்ற விஷயம், இந்த வாழ்க்கையில் உனக்கு தரப்போகின்ற விஷயம் என்னவென்று ஆரம்பத்திலேயே நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கி இருக்க வேண்டும். இந்த துரோகமும் இந்த எதிரிகளும் உன் வாழ்க்கையில் வருவதற்கு நீ அனுமதித்து விட்டாய்.
இவர்கள் எல்லோரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ளவும் பழகிவிட்டாய். மற்றவர்கள் கேட்டால் என்ன சொல்வாய் தெரியுமா? ஐயோ பாவம் என்று அவர்களை பார்த்து நீ சொல்வாய். ஆனால் அவர்கள் ஒரு காலமும் உன் மீது இரக்கப்படவில்லை. உன்னை வாழ்க்கையில் அழிக்கத்தான் அவர்கள் முயற்சிகளை செய்தார்கள். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையில் இதற்கு மேலும் விட்டு வைப்போமானால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் நடக்கிறது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். இப்படி ஒரு நேரத்தை உனக்கு உருவாக்காமல் இந்த கருப்பன் நல்லதை செய்த இன்று முடிவெடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக் கொடுக்க இந்த கருப்பன் வந்துவிட்டேன். இனிமேல் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய நன்மைகளை சார்ந்துதான் இருக்கும். உனக்கான விஷயங்களை சார்ந்துதான் இருக்கும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கானதை கொடுக்கவில்லை என்று என் முன்னால் கண்ணீர் விட்டாயல்லவா? கொடுத்ததை நீ சரியாக கவனிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். இனிமேலும் எந்த ஒரு விஷயத்திலும் இந்த கருப்பன் தாமதத்தை எடுத்துக்கோ போவது கிடையாது. கருப்பன் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தன்னுடைய காரியத்திற்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டவர்கள் என்று எல்லோரும் இந்த அமாவாசையில் வெளிச்சத்திற்கு வரப்போகின்றார்கள். யாராலும் நீண்ட நாட்கள் நல்லவர்கள் போல நடித்துவிட முடியாது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்றால் நிச்சயமாக அவர்களினுடைய சாயம் வெளுத்தே தீரும். அதை இன்று இந்த கருப்பன் உனக்கு காண்பிக்கின்றேன். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள், என்ன நினைத்து இத்தனை காலமும் உன்னோடு பழகினார்கள் என்பதனையெல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு நான் இன்று வெளிச்சம் போட்டு காட்டிவிடுகின்றேன். அப்பனின் அன்பு உணர்ந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் இந்த நாளில் எதற்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பது புரிந்துவிடும். ஏனென்றால் இன்று அமாவாசை நாளில் என் குழந்தையே, சிலரது பிரிவுகள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுத்து விட்டது. எத்தனையோ நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் இருந்து பறித்து விட்டது. அவர்கள் இருந்தால் இந்த துரோகமும் இந்த காரியவாதிகளையும் உன் வாழ்க்கையில் உன் அருகில் நெருங்க விட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் இன்று உன் இல்லத்திற்கு வர வேண்டிய நேரம். அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை அவர்கள் ஸ்தானத்திலிருந்து இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றுகின்றேன். உன்னை பற்றி நன்றாக தெரிந்தவர்கள் அவர்கள், உன்னோடு இத்தனை காலமும் பயணித்தவர்கள். அந்த விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பன் உணர்ந்து இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு அதனை நிறைவேற்றுகின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு அவர்களுக்காக வாழ வேண்டும் என்று ஒரு நாளும் நினைக்காதே. உனக்காக நீ வாழ வேண்டும்.
மற்றவர்கள் வாழ்க்கைக்கு நீ துணை புரிய வேண்டும். உன்னால் ஒருவர் உதவி கிடைக்க பெற்று நல்ல நிலைக்கு செல்வார் என்றால் ஒரு நாளும் அவர்களை நீ விட்டு விடாதே. உன்னால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்து கொடு. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை உன்னால் உணர முடியவில்லை. அதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதற்கெல்லாம் காரணம் உன்னை சுற்றி இருக்கின்ற கெட்ட சக்திகள், அதாவது கெட்ட எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்கள். உன்னை அவர்களின் தேவைக்கு எந்த அளவிற்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு பயன்படுத்தி கொள்கின்றார்கள். நீயும் நம்மை தேவைக்குத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரியாமல் ஓடி ஓடி அவர்களுக்கு உதவிகளை செய்கின்றாய். சில நேரங்களில் தேவைக்குத்தான் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்களுக்கு உதவி செய்கின்றாய். இதுதான் உண்மை. இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை. நீ வேண்டுமானால் இது தெரியாதது போல இருக்கலாம். ஆனால் எல்லாம் உணர்ந்த இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் அறியாமல் இல்லை. உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் புரியாமல் இல்லை. அதனால் சுற்றி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ இப்பொழுது வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் பெற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் இனி உன் வாழ்க்கையை நீ விட்டு கொடுக்க கூடாது. என் பிள்ளையே, கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்டி விடுவேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளை எல்லாம் விரட்டி அடித்து விடுவேன். சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து விடுவேன். ஆனால் இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ மீண்டும் அவர்களை உன் வாழ்க்கையில் சேர்த்து அந்த தவறை மட்டும் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்துவிட்டாயானால் இந்த கருப்பன் இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாக மாட்டேன். நான் உன் பக்கம் திரும்பி பார்க்க கூட சற்று யோசிக்கத்தான் செய்வேன். ஏனென்றால் என் வார்த்தைகளை கேட்கின்ற பிள்ளைகள், என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளுக்குத்தான் இந்த கருப்பன் உறுதுணையாக இருக்க முடியும். மற்றபடி வேறு யாருக்கும் இந்த கருப்பன் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருக்க முடியாது. என் சொல் பேச்சை கேட்டு நீ நடக்க வேண்டும். தேவையில்லாது வேண்டும் என்றே நீயாக போய் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நீயாக தேடி கொண்டு வருகின்ற பிரச்சனைகளுக்கு நீதான் பொறுப்பு என்பதனை புரிந்து கொண்டு இந்த அமாவாசையில் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை கொடுக்கவுமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி நிற்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் நன்மைதான் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. நடக்கின்ற அத்தனையும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அப்பனின் அன்பை உன் வாழ்க்கை முழுமையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றால் நீ அப்பன் சொன்னது போல இந்த துரோகத்தையும் இந்த காரியவாதிகளையும் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து உன்னுடைய சந்தோஷத்தை நீயே கெடுத்து கொள்ளாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.